உலக பௌத்தர்களுடன் ஒத்தோடி இன்று இலங்கை தீவும் கடக்கின்றது தமிழ் மக்களின் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னணியில் இலங்கை தீவை கடக்கும் நிலையில் இலங்கை தீவில் இடம்பெற்ற இரண்டு முக்கிய விபத்துக்கள் அந்த நாட்டையே ஒலிக்கியுள்ளன அந்த வகையில் மலையகத்தின் நுவரேலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை மொத்தமாக இதுவரை இருபத்தி மூன்று பேரை பலியெடுத்த பேருந்து விபத்தும் கடந்த ஒன்பதாம் தேதி ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி ஒன்று ஆற்று பகுதியில் விழுந்ததில் ஆறு வான்படையினர் பலியான சம்பவமும் கூறியதாகின்றது பலியான படையினரில் இருவரின் வாழ்க்கை துணவிகள் தற்போது கற்பிணிகளாக இருக்கும் செய்தியும் நேற்றைய பேருந்து விபத்தில் பேருந்துக்கு அடியில் சிக்கிக்கொண்ட பெண்ணொருவர் பேருந்து சிதைவுகளுக்கு இருந்தபடி தனது மகவை காப்பாற்ற போராடிய காட்சியும் அதன் பின்னர் தனது பிள்ளையை காப்பாற்றி அவர் தனது உயிரை கொடுத்த செய்தியும் நெகிழ்வுக்குரியதாகின்றன ஆனால் இதே இலங்கையில் இத்தகைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் இதே மே மாத நாட்களில் முள்ளிவாய்க்கால் பேரவலம் தமிழ் மக்களின் முற்றத்தில் இடம்பெற்ற போது அந்த பேரவலத்தில் தமிழ் மகவுகளும் தமிழ் அந்நியர்களும் வகை தொகையின்றி கொழும்பு அதிகாரமயத்தின் கந்தக நாசகார போரில் காவு கொல்லப்பட்ட குரூரமான துயரமான நினைவுகளும் நிழலாடத்தலைப்படுகின்றன உலகில் மில்லியன் மக்கள் பின் மார்க்கமாகவும் உலக குடிப்பெறம்பலில் ஐந்தாவது இடத்தில் பௌத்தர்கள் வாழ நாடு என்ற பதிவை பெற்ற இலங்கை வாழ் பௌத்தர்களுக்கும் புத்தரின் பிறப்பு அவரது பரி நிர்வாண நிலை அவரது மரணம் ஆகிய மூன்று முக்கிய நிகழ்வுகளை நினைவுறுத்தும் இந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக உள்ள மார்க்சிச அரசியல் மரவணவை கொண்ட அரசியல்வாதி என்ற சிலாகிப்பையும் பெற்ற அனுரகுமார அரசியல் இருந்தும் இன்று விசாக் செய்தி வந்தது புத்தர் போலவே ஞானத்தை வளர்த்து உன்னதங்களை புரிந்து பாவங்களை அழித்து விசாக்கை கடைபிடித்து கொள்ளுங்கள் என செய்தி வழங்கிய ஐ ஆட்சியாளர்கள் நல்ல ஆட்சியை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை கூட பௌத்த தத்துவம் குறிப்பிடுவதாக சொல்லிக்கொண்டார் அதாகப்பட்டது ஒரு நாட்டின் முதல் குடிமகனாகிய ஆட்சியாளர் நேர்மையானவராக இருந்தால் மக்கள் அனைவரும் அந்த நாட்டில் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்பதே புத்த பெருமானின் உபதேசம் எனவும் இக்கேடிஆர் விசாக் செய்தி சொன்னார் ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அது ஏ ஆர் ஜெயவர்தனாவாக இருந்தாலும் சரி ஏகேடிஆராக இருந்தாலும் சரி விசாக் தினம் இலங்கையை எப்போது எப்போது எல்லாம் கடந்து கொள்கின்றதோ அந்த நாளில் விசாக் செய்திகளை சொல்லி இலங்கை தீவுவாழ் பௌத்தர்கள் புத்த பிரான் காட்டிய தர்மத்தின் அடிப்படையில் வாழ்வதான செய்திகளையும் வழங்கிக் கொள்வது வழக்கம் ஆனால் புத்தர் காட்டிய தர்மம் குறித்த விசாக் செய்திகளை வழங்கிக் கொள்ளும் இந்த ஆட்சியாளர்கள் தான் தமிழ் மக்களை வேட்டையாடும் தமது நாசகார போருக்கும் பிரித் நூல்கட்டி ஆசீர்வாதங்களை பெற்று தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகளையும் செய்து கொண்டார்கள் அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னரான ஒரு வார காலத்துக்கிடையில் அதாவது அன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று விசாக் வந்தபோது தமிழர்கள் மீது பெரும் படுகொலைகளை கட்டவிழ்த்த மஹிந்த ராஜபக்ஷவும் கூச்ச நாச்சமின்றி வழங்கிக் கொண்டார் ஆனால் இந்த வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மக்கள் தமது முள்ளிவாய்க்கால் பேரவள நாளை கடக்க முன்னரே மே பனிரெண்டாம் தேதி விசாக்காக வந்துவிட்டது அந்த வகையில் வலிமை போலவே விசாக் பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்பதாக இலங்கை தீவில் என்னதான் ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அரசியல் தலைகளின் விசாக் செய்திகளும் வந்தன புத்தர் போல ஞானத்தை வளர்த்து உன்னதங்களை புரிந்து பாவங்களை அழித்துக் கொள்ளுங்கள் என விசாக் செய்தி வழங்கி ஏகேடிஆர் தரப்பு இப்போது இலங்கை தீவில் தமது அதிகாரத்துவத்தை தக்கவைக்க கடந்த வாரம் வெளிப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் பெருமுகர்களை மையப்படுத்திய கமுக்கமான ஆட்டங்களையும் தொடரத்தான் செய்கின்றது ஆசைகளே துன்பங்களுக்கு அடிப்படை காரணமென்ற உயரிய தத்துவத்தை சொன்ன புத்தரின் பெசாக் நாளில்தான் துன்பங்களை ஏற்படுத்தும் அரசியல் அதிகார ஆசைகளிலும் பெசாக் செய்தியை வழங்கிய தலைகளும் மும்முரமாக ஈடுபடுகின்றன கடந்த வாரம் இலங்கை தீவில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தெரிவான உள்ளூராட்சி உறுப்பினர்கள் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தமது முதலாவது அமர்வுக்கு செல்வதற்கு முன்னர் மேயர்கள் எனப்படும் முதல்வர்களையும் உள்ளூராட்சி தவிசாளர்களையும் பெற்றுக்கொள்ளும் வகையிலான டீல் ஆட்டங்கள் விசாக் ஓய்வு நாளிலும் அடாது மழை பெய்தாலும் விடாது நடத்தப்படும் நாடக பாணியில் இடம்பெற்று வருகின்றன இந்த ஆட்டத்தில் ஏகேடி தரப்புக்கும் அவரே கூறிக்கொள்ளும் விசாக் செய்தியின் சாயல் இருப்பதாக தெரியவில்லை மாறாக தமிழ் மக்களின் வடக்கு கிழக்கு உள்ளூராட்சிகளில் தம்மையும் வலிந்து புகைத்துக் கொள்ளும் வகையில் ஏகேடிஆர் தரப்பு கமுக்கமான டீல் பேச்சுக்களை முன்னெடுத்து வருகிறது அந்த வகையில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட இவ்வாறான சில டீல் கலந்து உரையாடல்கள் வெற்றி அளித்துள்ளதாக ஏகேடிஆரின் தளபதிகளில் ஒருவரும் ஸ்ரீலங்காவின் வெளிவார அமைச்சருமான விஜித ஹேரத் சொல்லி வைத்துள்ளார் கடந்த வாரம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் நாடு முழுவதும் புறப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் எக்கேடியாரின் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக வாக்குகள் விழுந்தது என்னவ உண்மைதான் ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தரப்பு பெற்ற அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் என்ற நிலைமை கடந்த வார தேர்தலில் கடுமையாக தெய்வடைந்தது கடந்த வார தேர்தலில் ராஜபக்ஷக்களின் வாக்கு வங்கியும் ஆறு சதவீத உயர்வை கண்டது அதேபோல சஜித் அணியின் வாக்கு வங்கியும் நான்கு சதவீத உயர்வை கண்டது பரபுறத்தே ஏகேடிஆர் ஆர் தரப்புக்குத்தான் வாக்கு வங்கியின் வீழ்ச்சி பதிவாகி கொண்டது இதனால் தான் பல உள்ளூராட்சிகளில் தனியே ஒரு தரப்பு ஆட்சியமைக்கும் வகையில் பெரும்பான்மை பலம் இல்லாததால் புதிய கூட்டணிகள் மற்றும் டீல்களுக்கான தங்கணத்தோம் ஆட்டங்கள் இடம்பெறுகின்றன அந்த வரை வந்தது வரை வடக்கு கிழக்கிலும் லாபம் என திசைகாட்டியும் தனது வடக்கு கிழக்கு டீல் ஆட்ட கணல் துண்டுகளை நீட்ட தலைப்படுகின்றது வடக்கு கிழக்கை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல்களில் இழக்கப்பட்ட தமது கட்டுப்பாட்டை தமிழரசு கட்சி உட்பட்ட தமிழ் தேசிய கட்சிகள் பெற்றுள்ள பின்னணியில் வடக்கு கிழக்கில் கடந்த வாரம் பின்னடைவை சந்தித்தாலும் சுயேட்சை குழுக்கள் மற்றும் சில அரசியல் கட்சிகளுடன் டீல்களை போட்டு உள்ளூராட்சிகளை கைப்பற்றிக் கொள்ளும் வகையில் திசை காட்டியின் ஆசை தோசை அப்பளம் வடைகள் தொடர்கின்றன இவ்வாறான ஒரு பின்னணியில் ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பில் உள்ள மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றும் விடயம் இப்போது ஏகேடிஆரின் திசை காட்டி தரப்புக்கும் எதிரணிகளுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான ஈகோ ஆட்டமாக அதாவது தன்னகங்கார நிலை ஆட்டமாக பரிணமித்துள்ளது கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை அது ஐக்கிய கட்சியின் ஒரு கோட்டையாக நீண்ட காலமாக இருந்தது என்பது நீங்கள் அறிந்த விடியம் ஆனால் இந்த முறை ஏகேடியா தரப்பு அந்த நிலையை மாற்றி ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று இடங்களை மட்டும் வகையில் தமது ஆதரவு நிலையை உயர்த்தியிருந்தது இதேபோல ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் தேசிய அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்சேக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமுண தாமரை மொட்டுக்கும் கொழும்பில் வெறும் ஐந்தே ஐந்து இடங்கள் மட்டுமே கிட்டிக் கொண்டன இதற்கு மாறாக இக்கேடியார் தரப்புக்குத்தான் கொழும்பு மாநகரசபை தேர்தலில் எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகளுடன் நாற்பத்தி எட்டு இடங்களை பெற்று முதலாவது இடத்துக்கு வந்தது ஆனால் நாற்பத்தி எட்டு இருக்கைகளை இக்கேரிய தரப்பு பெற்றுக்கொண்டாலும் கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டை தனியே தனது தரப்பு வைத்துக் கொள்வதற்கு இது போதுமானதல்ல என்பதை அது யதார்த்தமாக கண்ணார கண்டுகொண்டது இதனால் தான் தமது தரப்பு மாநகர சபையில் ஆட்சி அதிகாரத்தை செய்யும் வகையில் அதன் நிர்வாகத்தை பொறுப்பேற்கும் வகையில் அது இப்போது டீல்களை பேசிக் கொள்கிறது பொறுத்தவரை ஏற்கனவே கூறியது போல கொழும்பு மாநகர சபையில் அதிக வாக்குகளை பெற்ற ஒரு தனி கட்சியாக அது இருந்தாலும் கொழும்பு மாநகர சபைக்கான முதல்வரை அதாவது மேயரை பரிந்துரை செய்யும் விடயத்தில் அதற்கு பெரும்பான்மை இல்லை என்பது கசப்பான ஒரு விடயம் இதனால் எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதி இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சிகளின் முதலாவது அமர்வு நாளில் இரகசியமான வாக்கெடுப்பு ஒன்றின் ஊடாக முதல்வரை நியமிக்கும் நிலை எதிர்நோக்கப்படும் நிலையில் அவ்வாறான ஒரு நிலை வந்தால் தமது தரப்பில் இருந்துதான் முதல்வர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற வகையில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஒப்புதலை பெறுவதற்கு இக்கெடியார் தரப்பு முறப்படுகின்றது இதே சமகாலத்தில் கொழும்பு மாநகரசபையில் ஏகேடிஆர் தரப்புடன் ஒப்பீட்டு ரீதியில் அதிக ஆசனங்களை பெற்ற எதிரணி தரப்பு மாநகர சபையையும் முதல்வர் பொறுப்பையும் கைப்பற்றும் வகையில் எதிரணிகளும் தத்தமது தரப்பு சூட்சும நகர்வுகள் எடுத்துக் அதன் அடிப்படையில் யானை ரணில் தாமரை மொட்டு நாமல் பேபி உட் உட்பட்ட எதிர்கட்சி தலைகளின் கமுக்கமான பேச்சுக்கள் ஆரம்பித்துவிட்டன எப்போதுமே வைலி ஃபாக்ஸ் எனப்படும் தந்திரோபாய நெரித்தனத்தை கொண்ட ரணிலார் இப்போது கொழும்பு மாநகர சபையும் அதன் முதல்வர் பொறுப்பும் இக்கடியார் தரப்புக்கு செல்லாத வகையில் ஒரு தடுப்பாட்டத்தை ஏனைய கட்சிகளுடன் இணைந்து எடுப்பது தெரிகிறது இப்போது இந்த விடயத்தில் ரணில் தலைமையில் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் இரண்டாவது இடத்தில் அதிக ஆசனங்களுடன் சஜித்தின் அணி இருந்தாலும் முதல்வர் பதவியை மையப்படுத்தி அந்த அணிக்குள் குடுமை பிடிகள் இருப்பதால் இந்த நிலைமை ரணிலிக்கு உற்சாகத்தை வழங்கிக் கொள்கின்றது இதனால் அவரது வைலிபோக்ஸ் ஆட்டங்களும் தந்திர பேச்சுக்களும் நாளிலும் இடம்பெற்றுக் கொண்டன மொத்தம் ஆசையே துன்பங்களுக்கு அடிப்படை காரணமென உயரிய தத்துவார்த்தத்தை சொன்ன புத்த பெருமானை நினைவூட்டும் முக்கிய விசாக் நாளிலும் விசாக் ஓய்வு நாள் துறந்த சிறிலங்காவின் அரசியல் அதிர்வேட்டுகளும் தொடரத்தான் செய்தன